ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ Ramji Swamigal அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பெயர்ச்சியுடைய பலன்கள் மக்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு எழுந்தருளுகிறார். அன்றைய தினம் வாழ்க்கையில நிறைய மாறுதல்கள் ஏற்பட போகுது. ஏன்னா சனி குருவுடைய வீட்டுக்கு செல்லுகிறார். இந்த பக்கம் குவாட்ரண்ட்ல ஏற்கனவே குரு பகவான் இருக்கார் மிதுனத்துல, இந்த பக்கம் மீனத்துல சனி வரப்போறார். சனி வந்ததுக்கப்புறம் திருக்கணிதப்படி போன வருடமே முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் வாக்கியப்படி நிறைய பேர் கேட்டுக்கிட்டதால இந்த பதிவு. ஸோ அப்போ குருவுடைய வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் நிறைய பேருக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? நிறைய குழந்தை, சொத்து, சுகம், வெளிநாட்டு வேலை, கல்யாணம், நிறைய விஷயங்கள் தரப்போறார். ராசி ரீதியாக யார் யாருக்கெல்லாம் என்னென்ன குபேர சம்பத்துகள் வரப்போகுதுங்கிறத பார்த்துடலாம்.
சுவாமிஜி, மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியுடைய பலன்கள் எந்த மாதிரி இருக்கும்?
சனிப்பெயர்ச்சி முதல்ல எப்போ அப்படிங்கிறத சொல்லிடலாம். மார்ச் ஆறாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்லுகிறார். பெருவாரியான மக்கள் என்கிட்ட கேட்டாங்க, தம்பி வினோத் கூட கேட்டார், நீங்க திருக்கணிதம் ஃபாலோ பண்ற ஆளாச்சே, வாக்கியத்துக்கு பலன் சொல்றீங்களே. நான் சொன்னேன், பெருவாரியான மக்களுடைய எதிர்பார்ப்பை ஃபுல்ஃபில் பண்றது நம்ம வேலை. இதில் தனிப்பட்ட கருத்துக்கள்லாம் அப்புறம். ஒரு பெரிய ஒரு குரூப் வந்து வாக்கியத்தை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க, திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க. சரி, அவர்களுக்காக இப்போது சனிப்பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார். சந்தோஷம். இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்கு கரெக்டாக பதினொன்றாம் இடத்துல பிருந்தா. இந்த பதினொன்றாம் இடம் என்பது என்னன்னா பாதகாதிபதியுடைய வீடு. பாதகாதிபதி அப்படின்னா என்ன? மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்று கூடையவன் எந்த ஜென்மத்திலையும் எதுவுமே நல்லதே பண்ண மாட்டான். காரணம் என்ன அப்படின்னா சரராசி பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி வீட்டில் சனி போகும்போது சனியும் அந்த பாதகாதிபதி வேலையை தான் செய்வார். எனும்போது பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது அந்த சனி பகவான் என்ன பண்றார்? இப்போ பன்னிரெண்டாம் பதினொன்றாம் இடத்துலேருந்து கஷ்டம், வியாதி, கடன் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். பதினொன்றாம் இடத்துல ஆட்சி வேற. இந்த பாதகாதிபதி மேசராசிக்காரங்களுக்கு சும்மா பதினொன்றில் வந்தாலே பிரச்சனை. இதில் ஆட்சி பெற்ற சனிங்கிறதுனால என்ன ஆகும்? எங்கடா மேசராசி கண்டுபிடிச்சி டார்ச்சர் பண்ணியிருப்பார். அந்த மாதிரிலாம் சில பேருக்கு வேலை போயிருக்கும். கடந்த ரெண்டரை வருஷத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் நல்லது நடக்குது அப்படின்னா நீங்கள் கண்டுபிடிச்சதான் உண்டு.
வேலை போயிருக்கோம். அரை தடவை சில பேருக்கு வந்து உத்தியோக தொழில் தடைகள், காத்தடிக்க மாவு விற்க போனேன் காத்தடிச்சது, உப்பு வைக்க போனேன் மழை பெஞ்சுது, அந்த மாதிரி தான். ஸோ தொடர்ந்து வெறும் இதாகவே நடந்துட்டுருக்கு, நெகட்டிவான விஷயங்களாகவே நடந்துட்டுருக்குன்னு வருத்தப்படுற உங்களுக்கு நல்ல காலம் வந்தாச்சு. நல்ல நேரம் வந்ததால தான் நீங்கள் Spiritual Talks Tamil பார்க்குறீங்க. நல்ல நேரம் வந்ததால தான் என்ன பார்க்குறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு இதில் என்ன பெரிய விசேஷம்? சனி பதினொன்றாம் இடத்துல பன்ன பன்னெண்டில் வந்தால் ஏழரை சனி தொடக்கம்னு அர்த்தம். ஏழரை சனி தொடக்கங்கிறத ஒரு வெற்றி விழாவாக கொண்டாட முடியும் என்றால் கரெக்டு தான், நியாயம். பன்னிரெண்டாம் இடம் என்பது யாருடைய வீடு? மேசராசிக்காரங்களுக்கு பிருந்தா ரெண் மூ இந்த ஏழரை சனி வந்ததை இல்லைன்னு நினச்சிக்கலாம். ஏன் இல்லை? ஜோதிட சாஸ்திரத்தை ரொம்ப ஆழமாக படித்தா என்ன ஆகும்னா, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இருப்பதால் குரு வீட்டில் இருக்கிற எந்த கிரகத்திற்கும் தோஷம் இல்லை. அது ஃபர்ஸ்ட். எந்த கிரகத்துக்கும் தோஷம் கிடையாது. அது எப்பேற்பட்ட செவ்வாய் தோஷம் சொல்றோம் நம்ம ஜாதகத்துல, அவங்களுக்கு கூட குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் தோஷம் கிடையாது. அந்த மாதிரி குருவோட வீட்டில் இருந்தா, அந்த மாதிரி சனி குருவோட வீட்டில் இருந்தாலும் தோஷம் கிடையாது. ஸோ முதல் ரெண்டு வருஷம் லீவு, அது சனி பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஹீஸ் my my பாய் அப்படிங்கிற, ஏன்னா குருவோட வீட்டில் இருக்கான். Okay, thank you. அடுத்து சனி என்ன பண்ணுவார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் மேஷத்துக்கே வருவார். வந்தால் மேஷத்தில் சனி நீச்சம். ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் சனி உங்கள் ராசியில் தான் நீச்சம் பெறுகிறார். ஆனாலுப்பட்ட சனியே நீச்சமாகிறார். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும். இப்போ நான் மேஷக்காரங்களை பார்த்தா பயப்படுறேன், சனி பார்த்து பயப்படல. சனிக்கே டஃப்பு கொடுத்து உங்கள்கிட்ட வந்து நீச்சம் நீச்சமாகிறாருன்னா அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள்? ஸோ அப்போ அங்கே நீச்சமாகிறார். அதுக்கு அடுத்து ஒரு விஷயம் இருந்தால், போகும் பொழுது சனி பகவான் கொடுத்து விட்டு செல்வார். அது அவருடைய பழக்கம். இப்போ இப்போ நம்ம தம்பியை ஒரு போட்டு வறுத்தெடுக்கிறேன், போகும்போது சரி விடு ரொம்ப திட்டிட்டேன் இந்த வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துருவார். போ ஜாலியாக இருப்போ அப்படிங்கிற மாதிரி. க இவ்வளோ நாள் டார்ச்சர் பண்ணதுக்கு பரிசா, ஏயா நீ இவ்வளோ நல்லவனா இருக்க அப்புறம் ஏன் அப்படி வறுத்தெடுத்த? காரணம் ஒரே ஒரு விஷயம்தான். பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இந்த சனி வந்தால் பத்து வருஷமா அவங்க கூடவே இருந்திருப்பான் பிருந்தா. பத்து வருஷமா அவன் தான் துரோகின்னு உங்களுக்கு தெரியாது. வந்த பத்து நாளில் தூக்கி வெளியே போடுவார். இந்த பார் இவன் தான் எப்படி தூக்கி தூக்கி போய் வந்தான் துரோகி, உனக்கு எதிராக செயல்படுறவன் வந்தான் பார். ஆச்சரியப்படுவீங்க மேசராசிக்காரர்கள். அதனால மேசராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே இந்த சனி பெயர்ச்சி சுமூகமாகத்தான் இருக்கும்.
அவங்களுடைய பணவரவு எப்படி இருக்கும்? இல்ல படிப்பு, அதாவது குழந்தைகளா இருக்கும்போது அவங்களுடைய படிப்புகள்லாம் எந்த அளவுக்கு இருக்கும்?
பணவரவுன்னு பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவான் வந்து பன்னிரெண்டு ஒன்று இரண்டு ரெண்டாம் இடத்தை தான் பார்க்குறாரு. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டாக சனிக்கிட்ட கேள்வி கேட்ட மாதிரியே இருக்குது. காரணம் என்னென்னா, ஏதோ எந்த வியூஸை ஃபஸ்ட்டு பிடுங்க போகிறோன்னா அதை தான் நீங்கள் கேள்வியாகவே கேட்டிருக்கீங்க. அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. குழந்தைகளோட படிப்பு தான் மட்டுப்படும். காரணம் என்ன, ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானம், அது வயது. இப்போ நம்ம வேலைக்கு போகிறவங்களுக்கு தனஸ்தானம், படிக்கிற பசங்களுக்கு படிப்பு, படிப்பை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவார். எண்ணங்கள் எண்ணங்கள் ஒரு இடமா இருக்காது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. வண்ணதாசன் சொல்லுகிறார், எதுவும் கெட்டு போய்விடவில்லை, இப்பொழுது நினைத்தால் கூட உலகத்தின் மிகப்பெரிய உயரத்திற்கு நீங்கள் செல்ல முடியுங்கிறார். ஃபோக்கஸ் பண்ணால் இப்போ கூட ஜெயிக்கலாம். ஆனால் சனி அந்த ஃபோக்கஸை பண்ண விட மாட்டான். அதான் ப்ராப்ளம். பன்னிரெண்டில் இருப்பவன் பன்னிரெண்டு ஒன்று இரண்டை பார்த்து விடுகிறான். இரண்டுங்கிறது படிப்பு. ஸோ படிக்கிற பசங்க சில பேருக்கு மனன குறைபாடு, படித்தா ஒப்பிக்க தெரியாது. சில பேருக்கு வந்து நினைவுத்திறன் குறைபாடு, அதெல்லாம் வல்லாரை மாத்திரைக்கு திரும்பவும் வேலையா, ஆமாம். ஸோ அந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆற பார்க்கிறார். இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆற பார்க்கும் பொழுது விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆகி கடன் தீர்ந்துடும். அது எப்படி தீரும் தெரியுமா? சனி ஸ்டைலில் தீரும் இருந்தா. சனி ஸ்டைல். ஒரு பதிவு ஒன்று வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், யாரோ ஒரு நண்பர் அனுப்பியிருந்தார். உங்களை ஒரு செகண்டில் மோட்டிவேட் பண்ண என்னால் முடியும். எப்படி? உங்களை யார் அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்கள ஒரு நிமிஷம் நினச்சிக்கோங்க, ஒரு செகண்டில் மோட்டிவேட் ஆயிடுவீங்க. அதே தான் உன் முன்னாடி என்ன எழுதி வச்சுக்கோ, உன் முன்னாடி நான் வளர்ந்து காட்டலை பார்த்துக்கலாம்டா, நான் எங்க என்ன சொல்லுவேன்ல, அவன் உண்மையிலேயே இந்த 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 பரம்பரையில் பிறந்திருந்த ஆளாக இருந்தா, உண்மையிலேயே நான் இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தா ஜெயிச்சு காட்டுறேன்டா, எங்கள் அப்பா பேரை காப்பாற்றுறேன்டா, அந்த மாதிரிலாம் சொல்லுவேன்ல. அந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது என்ன பெரிய கடன், இவ்வளோ கடனை வச்சிருக்கீங்க, என்ன பெரிய அப்படின்னு ஏதாவது சொல்லணுன்னா உங்களுக்கு ஒரு வெறி வந்துடும். பாரு சக்தி கொடு, அந்த மாதிரி இறைவா, அந்த மாதிரி திடீர்னு என்ன இன்னும் இப்படி மாறிட்டீங்க, உங்கள் கேரக்டர்லாம் மாறி லைஃப் ஸ்டைல்லாம் மாறி அப்படி தலைகீழாக மாறி கடன்லாம் அடைக்க தொடங்கிடுறீங்க. மேஷராசிக்காரர்கள் கடன் அடைய போகிறது. முக்கியமாக மேஷராசிக்காரர்களுக்கு என்ன சார் தனப்பிராப்தியை கடவு சனி பார்க்குறாங்க, கடன் அடையுங்கிறீங்க, என்ன இதில் ஒரு லாஜிக்கே இல்லையே. தனப்பிராப்தியை பார்க்கறது எதுக்கு? வெட்டி செலவு பண்ணாமல் இருக்க. ஆறாம் இடத்தை பார்க்கறது எதுக்கு? அதை அத்தனையும் சேவிங்ஸாக மாற்றி விடுறதுக்கு. ஸோ சனி உங்களுக்கு ஒரு வரம் தருகிறார் நண்பர்களே. என்ன வரம்? இனி பாக்கெட்டில் வர்ற ஒரு ஒரு காசும் எங்கே போய் விழணும்? கரெக்டாக பேங்க்கில் போய் சேவிங்ஸில் விழுணுமே தவிர வேஸ்ட்டாக போகக்கூடாது. அதுதான் மேஷராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி பிரமாதம்.
இப்போ இந்த ஏழரை சனியால பாதிக்கப்படுறவங்க எந்த மாதிரியான பரிகாரம் பண்ணா நல்லா இருக்கும்?
எல்ட சனியால் பாதிக்கப்படுறவங்க லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் ஆளு மேஷராசிக்காரங்க தான். அடுத்து கும்பம் இருக்குது, மீன் இருக்குது, அது அப்புறம் வரலாம். இவங்க பெரும்பாலும் ஆஞ்சநேய வழிபாடு செய்ய வேண்டும். அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபிக்ஷமக வந்தேலங்கா பயங்கரம் அதில் வரும். முன்னொரு காலத்தில் இதெல்லாம் வார்த்தையாக சொல்லிட்டு இருந்தோம். இப்போ எல்லாரும் எம்பி த்ரீ, யாராக இருந்தாலும் எம்பி த்ரீ போட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டோம். வாய் விட்டு சொல்லணும், ஜெய் மாருதி ஆஞ்சநேயாய நமஹ சொல்லணும், ஆஞ்சநேயரை பிடிக்கணும், வடமாலை சாத்தணும், வெற்றிலை மாலை வாங்கி ஆஞ்சநேயருக்கு சாற்றுங்க, வாழ்க்கையில ஜெயிப்பீங்க.
சார், மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி குறித்து நூத்துக்கு எவ்வளவு மார்க் கொடுக்கலாம்?
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனிப்பெயர்ச்சிக்கான மார்க்குன்னு பார்த்தா ஒரு எண்பத்தஞ்சுலேருந்து எண்பத்தெட்டு, ஆயிரம் தான் இருந்தாலும் சனி பகவான் சிஸ்னு சில்ட்ரன் ஆஃப் ஸ்னேக் பின்னாடி உட்காந்துருக்கான் பன்னெண்டுல, அதனால என்ன வேணால் செய்வான். அதனால எண்பத்தெட்டு மார்க் ஓகே. பொதுவாகவே நண்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு பயம். என்ன பயம் சொல்லுங்க? ஐயோ சனி வந்துட்டாரே, ஐயோ சனி பகவான் என்னென்ன பண்ண போறாரு தெரியலையே, என் வாழ்க்கை அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி.
சனியை பார்த்து பயப்படாதீங்க. முதல்ல அதை அதை முதல்ல மறங்க. போலீஸ்காரரை பார்த்து யார் பயப்படுவா? திருட்டு பய பயப்படுவான். எனக்கு என்னங்க பயம்? சனி பகவான்கிற பிடி மாஸ்டர், அவ்வளோதான். அதெல்லாம் எல்லா ஜோதிடரும் சொல்றதை கேட்டிருப்பீங்க. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், சனி கொடுக்கணும்னு நினைச்சா அதை யாராலையுமே தடுக்க முடியாதுன்னு வேத சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அதனால தான் என்னோட ஃபேவரட் டைலாக் என்ன, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்றது அந்த ஃபேவரட் டைலாக். அதனால தான் சனியை யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது, because is done. அந்த சனி பகவான் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயம்தான். இந்த கும்பத்திலிருந்து மீனத்திற்கு மார்ச் ஆறாம் தேதி பெயருகிறார். இதுல என்ன சின்ன விஷயம்னா, குருவோட வீட்டில் போய் உட்காந்துட்டார். அதுதான் அதுல பெரிய விஷயம். வழக்கமா சனி பெயர்ச்சி ஆகிறது தான். ஆனா இந்த தடவை குருவோட வீட்டுக்கு போயிட்டார். குருவோட வீட்டுக்கு போன சனி பகவான் என்ன பண்றார்? பரமசுத்தி அடைந்து விடுகிறார். பரமசுத்தினா என்ன? கிளீன் ஆயிடுறார். அவரோட குணங்களே மாறி போயிடும். ஏன்னா அது குருவோடைய வீடு கோயில் மாதிரி. இப்போ கோயிலில் போய் நம்ம என்னென்ன பண்ணுவோம்? கோயிலில் போய் நம்மளால ஏதாவது ஒரு யாரையாவது கெட்ட வார்த்தை சொல்லி திட்ட முடியுமா? கோயிலில் போய் யாரையாவது தப்பாக பேச முடியுமா? திட்டம் ஒன்றும் சுவாமி இருக்கிற இடம், அப்போது குரு இருக்கிற இடம் சனி பகவான். அதனால பொதுவாகவே அவரோட துஷ்ட குணங்கள் எல்லாம் மாறி போய் சமத்தா மாறிடுறார் சனி பகவான். மேஷராசிக்காரங்களுக்கு கூட, ஏழரை சனி கும்பராசிக்காரங்களுக்கு கூட, மீனராசிக்காரங்களுக்கு கூட சனி பகவான் பெரிய ப்ராப்ளம் பண்றது இல்லை. எவனோ சிம்மத்தை விட்டுட்டானே, எட்டுக்குடையவனாக இருக்க இவங்களுக்கு கூட. அப்போ உங்க ராசிக்கு பெருசா ஒண்ணு நடந்துட போறது இல்லை. காரணம், சனி பகவான் ரொம்ப நல்லவரா இருக்காரு. அப்போ கூட்டத்துல ஒருத்தன் என்ன ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சனியை கொண்டு போய் குருவோட வீட்டுல போட்டு, அருள் புரியுங்கள் சனி பகவானே, இப்பொழுது நீங்கள் மீனத்தில் இருக்கிறீர்கள்னு அவருக்கு ஒரு மோடு வந்துருச்சு. ஆ ஆமாம்ல, ஆ என்னப்பா வேணும் உனக்கு பரிசு? ஐயா எனக்கு கவர்மெண்ட் ஜாப் போ வச்சுக்கோ. ஐயா உங்களுக்கு என்ன ஐயா வாரி வாரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. சனி கொடுக்கிற கடவுளா மாறிடுறாருங்க. அப்ப சனி பகவானுக்கு என்ன பரிகாரம்? சென்னையில இருக்கிறவங்க அகத்தீஸ்வரர் கோயில் போங்க பொலிச்சலூர்ல, அல்லது திருநா திருநள்ளாறு போங்க, அல்லது சனி பகவானுக்கு வரிசை வரும் குச்சனூர் எல்லாம் போறீங்களா. சனி பகவானுக்கு மிகச்சிறந்த வழிபாடு என்னன்னா பித்ருக்களுடைய ஆசீர்வாதம். பித்ருக்கள் என்ன? இறந்து போனவர்கள். உங்களுடைய குலதெய்வத்தையும் இறந்து போனவங்க வீட்டில் இருக்கணும் தொடர்ந்து கும்பிடுங்க, உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி சனி பகவான் இருக்கிற இடத்துல இவரை சாந்தி பண்றதுக்கு நல்லெண்ணெய் வாங்கி சிவன் கோயிலுக்கு கொடுங்க. காக்கைக்கு அன்னமிடுங்கள். சரியா? யாரேனும் ஒற்றை கையேந்தியவர்களை நீங்கள் வழியில் கண்டால் ஓடி சென்று உதவுங்கள். இதெல்லாம் பண்ணுங்க. அடுத்ததாக இந்த இந்த சனி பகவானுடைய இது பிரீத்திக்காக நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம்னா, உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த படிநிலைக்கு நீங்கள் செல்லுங்கள். என்ன, நிறைய கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்யுங்கள். சிவன் கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் செய்யுங்க. உழவார பணிம்பாங்க, தேவாரம் வாசிக்கிறது, பாட்டு பாடுறது, அந்த குளத்தெல்லாம் திருக்கோயில் குளத்தை க்ளீன் பண்ணுறது, திருவண்ணாமலை போனால் அந்த சித்தர்கள்லாம் சாதுக்கள்லாம் அந்த கிரிவலம் போகும்போது அவர்களுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இவர்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்கள். சனி பகவானுடைய அருளை நீங்கள் கண்ணால் பெறலாம். ஒரே ஒரு விஷயம்தான், சனி மாதிரி ஒரு கொடுக்கிறவனும் கிடையாது, சனி மாதிரி ஒரு கெடுக்கிறவனும் கிடையாது. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அவர் கரெக்டாக இருப்பார். ஸோ இன்று முதல், இந்த மார்ச் ஆறு முதல் உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு.
கண்டிப்பா ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சியுடைய பலன்கள், அதோடைய வழிமுறைகள்லாம் பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மக்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படி தொடர்பு கொள்வது?
மக்கள் என்னை தொடர்பு கொள்ள உலகத்துக்கே தெரியும். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் இருக்குது. கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமடத்திற்கு ஒரு முறை வந்து என்னை பார்த்துட்டு விஷ்ணுமாயாவை ஒரு தடவை சந்தித்து வேள்விகள்லாம் பங்கெடுத்துட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையே மாறும். சனி பகவான் அள்ளித்தர காத்திருக்கிறார். உங்கள் ஜாதகத்தை கரெக்டாக பார்த்து கைட் பண்ணால் போதும், மற்றவையெல்லாம் தன்னால் நடக்கும்.
நன்றி.
நன்றி.